கடந்த 2016 சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் நல கூட்டணி உருவானதில் பல ரகசியங்கள் இருப்பதாகவும் அதை இப்போது சொல்ல முடியாது என்றும் மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட Mallai Sathya தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நவம்பர் 20ஆம் தேதி சென்னையில் புதிய கட்சி தொடங்கப்பட இருப்பதாகவும் கட்சியின் பெயரை முடிவு செய்ய புலவர் செவந்தியப்பன் தலைமையில் 15 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
பயிற்சி விமானம் தானே, இது பயிற்சி விமானிகள் தானே, துரையும் பயிற்சி விமானி போல் தான்.
சார் சார் இது மதுக்கு எதிராக நடைப்பயணம் மேற்கொள்றாரு.
அதுக்கு மேலே அவருக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
அவர் சிகரெட்டு கம்பெனி அவர் பையனை நடத்துறாரு, அதுக்கு எதிராக அவர் ஏதாவது பண்ணுவாரா எப்படி சார்?
அது இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அந்த கம்பெனியை வந்து நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னாரு. அவங்க உறவினர் தான் நடத்துகிறாங்க, அவங்க உறவினர் தான் நடத்துகிறாங்க. இப்பொழுது கூட அதுலேருந்து வருகின்ற வருமானங்கள்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது. அது கோடிக்கணக்கான வருமானங்கள் வருகிறது. அதனால்தான் இப்போது என் பொருட்டு இப்போ நீங்கள் கேட்டீங்களே, அரசியல் நடத்துறதுக்கு எங்கேருந்து பணம் வந்ததுன்னு இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி, அவர் காஞ்சிபுரம், நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு 250 கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு சொத்து இருக்குது. ஹிரானந்தினியில் ஒரு மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு, பெரிய நட்சத்திர விடுதி, ஏறக்குறைய அது ஒரு 5 கோடிக்கு மேலே அப்பொழுதே வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அங்கேருந்து 3வது கிலோமீட்டரில் ஒரு பெரிய அரண்மனை, 10 கிரவுண்டில் ஒரு கிரவுண்டு வந்து 1.5 கோடி ரூபா அப்படின்னா என்னாச்சுன்னு பாருங்கள். 10 கிரவுண்டு 15 கோடி ரூபாயில் 5 கோடி ரூபாய்க்கு பெருமானால ஒரு அரண்மனை கட்டியிருக்கிறார். ஒரு அரசியல் தலைவன் என்பது சொன்னால் அவருடைய கதவுகள், வீட்டின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கணும்னார். ஆனால் அவருடைய வீட்டை இப்போ போய் பாருங்கள், சுற்றி மின்வேலி அமைக்கப்பட்டு அந்த 10 ஏக்கருக்கும் பெரிய பாதுகாப்போடு செய்யப்பட்டு போன வாரம் பால் காட்சி நடந்திருக்குது. யாரும் அழைக்கலை, ஏன்னா அது வெளியே செய்தி வந்துடக்கூடாது என்பதற்காக. எனவே அவர் துரையை பொறுத்தவரையிலும் இந்த நிலைமையில் தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. அது குறித்து காலம் வரும், பேசுவதற்கு நிறைய இருக்குது.
சார், நீங்க சொத்து விஷயம் சொல்றீங்க. நீங்க இப்ப சொல்ற திமுக சார்ந்த விஷயங்கள், திமுக அரசுல எடுத்தாலும் சொத்து பத்துக்கு இங்க யாருமே அண்ணா மாதிரி காமராஜர் மாதிரி வாழல. நீங்க சொத்து லிஸ்ட் எடுத்தா எல்லா கட்சியும் தான் எடுக்க வேண்டியிருக்கும். எல்லாருக்குமே கணக்குல காட்டாத சொத்துக்கள் இருக்கதான் செய்யும்.
ஏம்மா, அண்ணாமலை ரஃபேல் வாட்ச் கட்டியிருக்காருமா, 5 லட்சம் பெருமானம் அந்த வாட்சை கட்டிட்டு இருக்காங்களே, நீங்கள் அண்ணாமலை ஒப்புறீங்களே.
எல்லா கட்சியுமே சொத்துல வந்து குறை இல்லையே சார். நீங்க வைகோ மட்டும் சொல்ல முடியாது இல்ல, எல்லா கட்சியுமே அப்படித்தான் இருக்கு.
இல்லை, எங்களை ஒரு ஒப்பு விட்டு இருந்தாலும் நான் அதை சொல்கிறேன்.
சார், தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா சார்? கூட்டணி தமிழக வெற்றி கழகத்தோட புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, வந்திருக்காங்க, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் சார்? இல்லை, இப்போ இல்லை, நான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவா இப்படியே போச்சு.
எதிர்காலத்துல ஏதாச்சும் என்ன இருக்கா?
சுப்பிரமணி.